போன இதழில் எங்க ஆசிரியர் குழு ஒரு முடிவெடுத்து, இனிமே வந்து ஆட்டை பத்தி நம்ம எழுதக்கூடாது. போன முறை நாங்க போட்ட அட்டைப்படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரன்ல வரக்கூடாது, இந்த மூஞ்சை பத்தி நக்கீரன்ல பேரே வரக்கூடாது. அந்த ஒரு ட்விட்டர் ஏதோ போட்டுக்கார் பாருங்க, வெங்காயத்துடைய லேயர் நம்மெல்லாம் ஃபர்ஸ்ட் லேயர், இதுல வேற வெங்காயத்துக்கு ஃபர்ஸ்ட் லேயர் செகண்ட் லேயர், இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் லேயரு, அதுக்கப்புறம் அடிவருடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். ஆக அப்புறம் இன்னைக்கு அந்த அறிக்கையில இப்ப இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மன்னிப்பு எங்க குணசேகரன் சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார், மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன். ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா மனசுல வச்சு.